குழந்தைகளே, நான் இன்றைக்கி என்ன கதை சொல்ல போகிறேன் தெரியுமா உங்களுக்கு? அரச மரமும் ஒரு புல்லும் பற்றிய கதை கேட்டு என்ஜாய் பண்ணுங்கள். ஒரு ஊரில் ஒரு ஆற்றங்கரை இருந்ததாம். அந்த ஆற்றங்கரை ஓரத்தில் ஒரு பெரிய அரச மரம் இருந்ததாம். அது நல்லா பலசாலியாக நல்லா உயரமாக வளர்ந்துருந்துதாம். அது பக்கத்தில் ஒரு சின்ன புல்லு செடி, நாணல் புல் இருந்துதாம். அது வந்து ஒரு சின்ன காற்று அடிச்சுதான் அன்றைக்கி. அந்த நாணல் புல் என்னாச்சு, அப்படியே வளைஞ்சு கொடுத்து ஆடி அசைஞ்சு திருப்பி அது காற்று நின்னோடனே எழுந்து நின்றுதான். சின்ன காற்றுல அந்த அரச மரம் அப்படியே நின்றுட்டு இருந்தது. அப்புறம் ஒரு நாள் என்னாச்சு, பெரிய புயல் அடிச்சுது. புயல் அடித்த உடனே அந்த அரச மரம் கர்வமாக இருந்தது இல்லையா, அது வந்து அந்த புல்லை பார்த்து கேலி பண்ணிதான். நான் அவ்வளோ பெரிய மரம், காற்று அடித்தா கூட விழவே இல்லை அப்படின்ட்டான். புயல் காற்று அடித்த உடனே அந்த அரச மரம் என்னாச்சு, வேரோடு அப்படியே சாஞ்சு விழுந்துட்டான். ஆனால் அந்த புல்லு செடி என்னாச்சு, வளைஞ்சு கொடுத்ததுனால அப்படியே விழாமல் புயல் நின்ன உடனே நேரம் நின்று நின்றுதான். இதை பார்த்த உடனே அந்த அரச மரம் கேட்டுதான் அந்த புல்லுக்கிட்ட, நான் இவ்வளோ பெரியவனாக இருக்கேன், ஆனால் கூட வந்து கீழே விழுந்துட்டேன், நீ வந்து எப்படி அப்படியே இருக்கே அப்படின்னு கேட்டுதான். நான் வந்து எல்லா கூடயும் வளைஞ்சு கொடுப்பேன், அதனால் நின்றுட்டேன். நீ வந்து அப்படியே எல்லா கூடயும் போராடுற, நான் கர்வம் உனக்கு, அதனால தான் வந்து கீழே விழுந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டான். இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது? நாம் எல்லா கூடயும் வளைஞ்சு போய் எல்லா கூடயும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வாழ்க்கையில் வாழணும். அப்போ தான் வந்து எல்லாருக்கும் நல்லது. நான் சொல்கிற கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? அப்படின்னா என்ன பண்ணுங்க, தம்ஸ் அப் போடுங்க. Thank you. Geetha Murali, bye.